உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பாரம்பரிய சுவையில் நீர் கொழுக்கட்டையும் கார சட்னியும். ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க, ஒரு பாத்திரத்தில் இட்லி அரிசி அரை கிலோ எடுத்துக்கலாம். அதை நல்லா கழுவி களைஞ்சு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படியே அந்த தண்ணியோட ஊற வச்சிடலாம். நல்ல தண்ணியை வச்சு தான் ஊற வைக்கணும். அதை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருவோம். இப்போ மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் அதை எடுத்து தண்ணியெல்லாம் வடிய விட்டு ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டுட்டு இதில் மேலே தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்து ஒரு மூடி தேங்காய் நல்லா துருவி அதையும் இதோட சேர்த்து அரைச்சி கொரகொரப்பாக, that is ரொம்ப மசிச்சும் அரைக்க வேண்டாம், நல்லா முழுசாகவும் இருக்கக்கூடாது, ஆல்மோஸ்ட் மசிச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ ஒரு கார சட்னி இதுக்கு தொட்டுக்க, அதுக்கு நாலு தக்காளி, ஒரு ஏ எட்டு ஒம்பது வரமிளகாய், பூண்டு நாலு டேபிள் ஸ்பூன் அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இந்த தக்காளியை நல்ல பொடியாக ம அப்படியே நறுக்கி எடுத்துட்டு ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகையும் போட்டு அது பொரிஞ்சதும் நல்ல ஒரு அந்த எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வரமிளகாய், அதெல்லாம் காரத்துக்கேற்ப, நான் நல்லா காரமாக தான் இன்றைக்கி செய்கிறேன். ஸோ இந்த காரத்துக்கேற்ப வரமிளகாய் அதையும் போட்டுட்டு அதுக்கு பிறகு உளுத்தம் பருப்பு, அதுக்கு மேலே கடலை பருப்பு எல்லாத்தையும் போட்டு பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். இந்த கோல்டன் ஃப்ரை வர வரைக்கும் இதில் நல்லா அப்படியே வறுத்துட்டு அதற்கு பிறகு எடுத்து வச்ச பூண்டு அதையும் போட்ட பிறகு இது எல்லாமா சேர்த்து ஓரளவுக்கு நல்ல வறுபட்டு வந்த பிறகு நல்லா நறுக்கி வச்ச தக்காளி அதையும் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். உப்பை போட்ட பிறகு நல்ல ஒரு பதமாக வதங்கின பிறகு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி பண்ணும்பொழுது அந்த வதங்குற பதம் ரொம்ப முக்கியங்க. நல்லா வதங்கி வரும்பொழுது அரைச்சா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது கார சட்னி ரெடி. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லையா அந்த அரிசி ஊற வச்சதை, அதை ஒரு வாணலி எடுத்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு அரைச்ச மாவை நாம் இதில் கொட்டி கலர ஆரம்பிக்க வேண்டியது தான். ஓரளவு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே நர நரன்லாம் இருக்கக்கூடாது, ஆல்மோஸ்ட் மசிஞ்சிருக்கணும். பட் ரொம்ப மையாக கூழாக மசிய வேண்டாம், அவ்வளோதான். அப்படியே போட்டு கிளறிட்டே வர வேண்டியதான். எண்ணெய் விட்டு நம்ம அப்படியே சுருளை பண்ணுறதால இது ஓரமெல்லாம் நான்ஸ்டிக் ஏற்கனவே ஒட்டாமல் வந்துடும். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் இது போல் நம்ம கிளறி கொடுத்தோம்னாலே கெட்டிப்பட ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள்.
இந்த மாதிரி கெட்டி படும்பொழுது நாம் கைவிடாமல் கலரினா தான், இல்லாட்டி கட்டி ஃபார்ம் ஆகிடும். அதனால் நல்ல ஓரளவுக்கு சுருண்டு நம்ம கலரி கொடுத்துட வேண்டியது தான். இந்த வாணலியோடு இதை விட்டுட்டோம்னா அது நல்லா அந்த சூட்டுக்கே உள் வெந்து கொடுத்துரும். அதற்கு பிறகு நாம் கொழக்கட்டையாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் அவசியம் செஞ்சு பாருங்கள். வயிற்றுக்கு டோட்டலாக ஹார்ம்லெஸ். எடை குறைப்பு செய்கிறவங்க இதை ரொம்ப ப்ரிஃபர் பண்ணியே சாப்பிடுவாங்க. ஏன்னா எண்ணெயே அதிகமே இல்லை. அதனால மற்றவங்களுக்குமே இது வயிற்றுக்கு டைஜஷனுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த நீர் கொழக்கட்டை. அதுக்கு சுட சுட இந்த கார சட்னியோடு நம்ம சாப்பிடும்போது டேஸ்டெல்லாம் வேறு லெவல்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சுருண்டு அப்படியே கிளறி வந்தாச்சு. இதை அப்படியே நாம் வச்சுட்டு இது ஆ ஓரளவுக்கு ஆறினதும் கொழக்கட்டையாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு நல்லா தழைக்க வரணும். அதுக்குள்ளே இந்த கொழக்கட்டையை நாம் உருட்டி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஃபார்ம்ஸ் வந்து ரவுண்டாகவும் உருட்டலாம், இல்லை நீள் வாக்குலையும் உருட்டலாம். அது மாதிரி எல்லா மாவையும் கொழக்கட்டையாக உருட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே நாம் அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அது நல்லா தழைச்சி வரணும். அப்போ இந்த கொழக்கட்டையெல்லாம் தூக்கி மொத்த கொழக்கட்டையும் அதில் போட்டுறக்கூடாது. ஒரு தடவைக்கு ஒரு அஞ்சு அல்லது ஆறு போட்டோன்னாக்க அது நல்ல ஒரு மாதிரி தழைச்சி வரும்போது அந்த தண்ணியில் இந்த கொழக்கட்டையெல்லாம் வெந்துடும். பாருங்கள், எல்லா கொழக்கட்டையும் உருட்டியாச்சு. இதில் அஞ்சு ஆறாக போட்டு போட்டு நாம் வேக விட்டுடலாம். இப்போ இந்த போடுற கொழக்கட்டைகள் வெந்த ப பதம் என்ன, எப்படி பார்க்குறது அப்படின்னாக்கா, இந்த கொழக்கட்டைகள் உள்ளேந்து அப்படியே மேலே எழும்பி வரும். அதுதான் உள் வெந்து இருக்குங்கிறதுக்கு நமக்கு ஒரு ப்ரூஃப். இப்போ இந்த வெந்த தண்ணியுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அது வந்து இந்த கிராமங்களில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த கொழக்கட்டை வெந்த தண்ணி கூட வேஸ்ட் பண்ணாமல் அது வந்து வயிற்ற வலி தீந்துரும் அந்த தண்ணியை குடித்தா. அப்படி ஒரு வைத்தியமாக அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நல்லா தழைச்சி வருது. ஒரு ஐந்து அல்லது ஆறு நிமிடங்கள் இது போல் தழைச்சி வரும்போது அந்த கொழக்கட்டையெல்லாம் மேலே எழும்பி வரும். அதுதான் வெந்த பதம். அந்த பதத்தில் நாம் ஒவ்வொரு கொழக்கட்டையாக எடுத்து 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 வெளியில் வச்சுட்டு அடுத்த ஏடும் போட்டுடலாம். ஸோ மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷத்தில் ப்ரிப்ரேஷனையே முடிச்சிருவோம் நாம். வெரி ஈஸி, பட் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிஃபன் இது. நைட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், காலையிலையும் யூஸ் பண்ணலாம். ரெண்டு வேளையுமே both breakfast as well as dinner டிஃபன்னாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இது ஆல்மோஸ்ட் வெந்தாச்சு. அதனால் ஒவ்வொரு கொழக்கட்டையாகவே நாம் எடுத்து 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 தட்டில் வைக்க ஆரம்பிச்சிடலாம்.
இந்த கொழக்கட்டைகளை பார்க்கும்பொழுது அந்த கிராமங்களில் ஒரு பாட்டு உண்டாம், கொழக்கட்டை கூத்தாட அப்படின்னு ஒரு அந்த கொழக்கட்டை உள்ளேந்து குதிக்கிறத அப்படி ஒரு வார்த்தையால் ஒரு மென்ஷன் பண்ணி ஒரு பாட்டு பாடுவாங்களாம். ஸோ ரொம்ப சிறப்பான ஒரு பாரம்பரியமான முறையில் பல பேர் பல ஜென்ரேஷன்ஸாக செய்கிற டிஃபன் இது. ஸோ அதை நாம் இன்றைக்கி மக்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப அருமையாக வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். எடுத்துட்டு நாம் ரெடி பண்ணின இந்த கார சட்னியோட வச்சு சூடாக இருக்கும்போதே அப்படியே சர்வ் பண்ணிட்டோன்னா அவ்வளவு சுவை, நிமிஷமாக வந்து சீக்கிரமாகவும் ரெடி ஆகிடுது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் போட்டு மாவில் அரிசியில் வச்சு அரைச்சதால் அவ்வளவு நாக்கில் படும்போதே ரொம்ப சுவையாக இருக்குது. வயிற்றுக்கும் ஆரோக்கியமான ஒரு செய்முறை. ஸோ இதை பண்ணியாச்சு. ஒவ்வொரு ஈடாக இது போல் பண்ணி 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 நம்ம எடுத்து பிளேட்ஸில் வச்சுட்டு சைட் பை சைடு நாம் சர்விங்கும் ஆரம்பித்து முடிச்சுக்க வேண்டியது தான். ஸோ இன்றைக்கி ஒரு அருமையான ரெசிபியோடு நாங்கள் உங்களை சந்திச்சிருக்கோம். இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளவு எக்ஸலண்ட் ரெசிபி இது. இது போல் மேலே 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 நல்ல நல்ல ரெசிபீஸோட நம்ம சேனலில் நாங்கள் உங்களை அடிக்கடி சந்திக்க போகிறோம். We will meet you often. Thank you.